தமிழ்நாட்டில் 24 ஏஎஸ்பிக்களை எஸ்பியாக பதவி உயர்வு செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. நேற்று எஸ்பிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்ட நிலையில் இன்று ஏஎஸ்பிகளுக்கு பதவி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. 24 காவல்துறை அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்தும் தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழ்நாட்டில் 24 ஏஎஸ்பிகளை எஸ்பியாக பதவி உயர்வு செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நேற்று எஸ்பிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்ட நிலையில் இன்று ஏஎஸ்பிகளுக்கு பதவி உயர்வானது அறிவித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் கண்காணிப்பாளர்களாக இருந்த 24 அதிகாரிகள் மாவட்ட கண்காணிப்பாளர்களாக பதவி உயர்வு பெற்றுள்ளனர். தமிழ்நாட்டில் 24 IPS அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைகிறார். சுடலைக்குமார், விவரங்கள் என்ன?
24 IPS அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கி தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தமிழக அரசுடைய கூடுதல் தலைமைச் செயலர் தீரஜ்குமார் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்த இந்த 24 IPS அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு, அதாவது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மாநகர காவல்துறை துணை ஆணையர் உட்பட பல்வேறு பதவியிடங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் பணியிட மாற்றம் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி கோயம்புத்தூரில் விஜிலன்ஸ் அடிஷனல் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக இருந்த மணிகண்டன் தற்பொழுது சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் விஜிலன்ஸ் பிரிவிற்கு சென்னைக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போன்று தஞ்சாவூரை சேர்ந்த additional superintendent of police Jayachandran தற்பொழுது superintendent of police deputy commissioner greater Chennai, அதாவது சென்னை மாநகர பெருநகர பிரிவிற்கு டெப்டி கமிஷனராக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். அதே போன்று additional superintendent of police vigilance பிரிவில் மதுரை ஹைகோர்ட் பிரிவில் பணியாற்றி வந்த விஜயகுமார் ADSP தற்பொழுது நெல்லை மாநகர காவல்துறை துணை ஆணையாளராக அங்கு வந்து பணியிட மாற்றம் பதவி உயர்வு வழங்கி அங்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே போன்று தமிழகத்தில் உள்ள 24 கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர்களை தற்பொழுது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராகவும் அதே போன்று மாநகரங்களுக்கு மாநகர காவல்துறை துணை ஆணையாளர்களாகவும் பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் வழங்கி தமிழக அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலர் தீரஜ்குமார் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.